ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமோஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது நான் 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 இதன் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் முரண்பாடுகளான சில பலன்கள் உண்டு. அதிகப்படியான வலிமையான கிரகங்கள் நற்பலன்களை தருவதற்கு பதிலாக தங்களுடைய காரகத்துவத்தின் பலன்களை அதிகமாக ஒரு மனிதரின் மேல் திணித்து விடும் வாய்ப்புகள் உண்டு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறது ஜோதிட பழமொழிக்கு அற்புதமாக பொருந்தி வரக்கூடிய ஒன்று. ஒரு கிரகத்தின் காரகத்துவம் மிக அதீதமான வலிமை பெறும்போது ஜாதகர் ஒரு குறிப்பிட்ட மாதிரியான மனிதராக மாறிவிடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் இந்த தான் என்கின்ற அகம்பாவம் மிகுதியாக இருந்து மற்ற எந்த உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம நான் மட்டுமே இந்த உலகம், என் நலனே முக்கியம், நான் மட்டுமே செயல்பட வேண்டும், என்னை பற்றி மட்டுமே நான் சிந்திப்பேன், மற்றவர்கள் எப்படி போனாலும் அது எனக்கு கவலை இல்லை, அது நான் பெற்ற குழந்தையா இருந்தாலும் சரி, நான் என்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, என்னுடைய கணவராக இருந்தாலும் சரி, என்னுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, என்னுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரிங்கிற மாதிரியான சுயநலப்போக்கை வெளிப்படுத்தும் தன்மையை இந்த வலிமையான கிரகங்கள் கொடுக்கின்றன என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அந்த மாதிரி நான் நான் என்னை மட்டுமே சிந்திக்கும் மனிதர்கள் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் இழந்துவிட்டு தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி இந்த மாதிரியான சுயநலமான மனிதர்களினால மற்றவர்களுக்கு மிக மோசமான விளைவுகள் ஏற்படும் என்பதும் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த மாதிரியான அமைப்பை எப்படிப்பட்ட கிரகங்கள் கொடுக்கின்றன என்பதை இன்றைக்கு பார்க்கலாம். பொதுவாக லக்னம் என்பதுதான் நீங்க. இந்த லக்னம் என்பதில் வலிமையான கோள்கள் அமர்ந்தாலே உங்களுக்கு சுயநலமும் தான் என்கின்ற எண்ணமும் தன்னை தாண்டி உலகத்தில் வேற எதுவுமே கிடையாதுங்கிற போ போக்கும் வந்துடும். சார் என்னங்க சார் லக்னாதிபதி வலுவடையணுங்கிறீங்க, ஆனால் வலுவடைஞ்சா எப்படி ஒரு பலனை சொல்றீங்க? ஜோதிடம் என்பதே முரண்பாடானது தான். அதிகமான வலுவும் அதிகமான இருளும் ரெண்டுமே நேர் ஆப்போசிட் பலன்களை தரக்கூடியது. ஒரு வீடு அதிக பவர் ஆயிடுச்சுனாலும் அதுல சிக்கல் வரும். அப்ப லக்னத்துல வலிமையான கோள்கள் அமரும்போது ஒரு மனிதன் தன்னை மட்டுமே சிந்திப்பான். இந்த அமைப்புல பாத்தீங்கன்னா அந்த தன்னை மட்டுமே சிந்திக்கும் போது குடும்பம் என்கின்ற அமைப்புக்கு இது விரயஸ்தானம்னு போயிடும். ரெண்டாம் இடம்ங்கிற குடும்பஸ்தானத்துக்கு லக்னம் ஒரு விரயஸ்தானம். லக்னம் வலுப்பெற்றவர்கள் மோஸ்ட்லி குடும்ப உறவுகளை, குடும்ப உறுப்பினர்களை துளி கூட மதிக்க மாட்டாங்க.
நீங்கள் சொல்லியெல்லாம் நான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, நான்லாம் பயங்கர பிரில்லியன், என்னை தாண்டி தான் நீங்கள்லாம், எனக்கு சேவை செய்யறதுக்குன்னு தான் கடவுள் உங்களெல்லாம் படைச்சிருக்காருங்கிற மாதிரி எண்ணங்கள் ரொம்ப அதிகமாகும். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம் சிம்மராசிக்காரங்களை பார்த்தா கொஞ்சம் ஒரு பயம் வரும் இல்லைங்களா? இதுக்கு காரணம் சூரியன் தான் அந்த லக்னத்தின் அதிபதி. இந்த சூரியன் வந்து எப்படிப்பட்ட கிரகம்னு கேட்டிங்கன்னா ரஜோ கிரகம், அரசன், பயங்கரமான பவர்ஃபுல்லான ஒரு கிரகம். அதனாலேயே இந்த லக்ன ராசியில பிறந்தவங்க மோஸ்ட்லி ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள துச்சமென மதிப்பார்கள், மதிக்கவே மாட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா தன்னை சுற்றி தான் உலகம் இயங்க வேண்டும் நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. எந்த ஒரு ஜாதகருக்கு லக்னத்தில் சூரியன் இருக்கிறாரோ அவர் கொஞ்சம் தான் என்கின்ற எண்ணம் கொண்டவராக தான் இருப்பார். இது முதல் விதி. அடுத்து உங்கள் லக்னத்தில் வலுவான கோள்கள் அமர்ந்தாலும் நீங்கள் அப்படிதான் இருப்பீங்க. அந்த அடிப்படையில பனிரெண்டு லக்னங்களுக்கும் எந்த கோள் இருந்தா அந்த மாதிரியான அமைப்பு வருங்கிறத பார்க்கலாம். சரி, இந்த காணொலியுடைய நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி உங்க ஜாதகத்துல இருந்தா கொஞ்சம் மற்றவர்களின் உணர்வுகளுக்கும் மதிப்புகளுக்கும் அறிவுரைகளுக்கும் செவிசாயுங்கள். இல்லைன்னா நீங்கள் தனிமரமாக்கப்படுவீர்கள். எல்லாரும் ஒரு ஸ்டேஜில் உங்களை விட்டு உதறி தள்ளிடுவாங்க. உங்க காசோ பணமோ உங்க அதிகாரமோ செல்வாக்கோ உங்களுக்கு கூட வராது. சக மனிதர்கள் அவசியம் வேண்டும். நம்ம வாழணும்னா அதுக்கு முதல்ல ஒரு நாடு வேணுங்க. நான் மன்னனாவே இருந்துட்டு போறேன், நான் மன்னனா இருக்கணும்னா முதல்ல அதுக்கு ஒரு நாடு வேணும்ல, அந்த நாட்டில் நாலு மக்கள் வேணும்ல. யாருமே இல்லாத ஒரு தீவுல கொண்டு இவங்களை விட்டுட்டு இந்த தீவுக்கு நீயே மன்னனா இருந்துக்குப்பா, நாங்கள் யாரும் வரமாட்டோம்னு சொல்லிட்டு விட்டோன்ட்டா நீங்கள் என்ன ஆவீங்க? பைத்தியம் முடிச்சுட்டு போயிருவீங்க. ஸோ இந்த நான் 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 என்கின்ற எண்ணத்தை தரும் கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் முதல்ல அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். கிரகங்கள் கொடுப்பதை எப்படி சார் மாற்ற முடியும்? நியாயமான கேள்வி. பிராக்டிஸ் பண்ண முடியும். தொடர்ந்து முயற்சி செய்யும் போது கிரகங்களும் உங்களுக்கு வழிவிடும். புரிஞ்சுதுங்களா? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு நம்ம முன்னோர் முப்பாட்டனார் சொல்லி வச்சுட்டு போயிட்டார். அப்ப நாம முயற்சி பண்றதுக்கு இந்த அமைப்பு முதல்ல நமக்கு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதன்படி முயற்சிகளும் செய்யணும். செய்யும் போது குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும், மற்றவர்களுடைய அறிவுரை கிடைக்கும், அனுசரணை கிடைக்கும், அரவணைப்பு கிடைக்கும், நீங்களும் ஜெயிக்க முடியும். இந்த தான் என்கின்ற எண்ணம் ரொம்ப அதிக வலுவோடு இருக்கிறவங்க மேக்சிமம் பொருளாதாரத்துல தப்பு பண்ணுவாங்க. ஏன்னா தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு இது விரயஸ்தானமா லக்னம் வந்துடுறதுனால அப்ப பண விஷயத்துல தப்பு தப்பான முடிவுகளை எடுத்து விட்டு டோட்டலா எல்லாத்தையும் இழந்து விட்டு ஒரு கட்டத்துல குடும்பத்தினரின் ஏச்சலுக்கும் பேச்சுக்கும் உதாசீனப்படுத்துதலுக்கும் ஆளாக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிவிடும். அதனாலையும் நாம் இதுல கவனமா இருக்கணும். ஸோ லக்னத்தோடு சூரியன் இருந்தார்னா, லக்னத்துல சூரியன் இருந்தார்னாலே தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமாகும். ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்கு ஆகாது.
புரியுதுங்களா? அப்போ இது ஒரு பிரபலமான வசனம். ஓவர் கான்ஃபிடென்ட் உடம்புக்காக எப்படி இருந்தாலும் சிக்கலை கொண்டுட்டு வந்து விட்டுடும். அந்த கான்ஃபிடென்ட்டை தரக்கூடிய சூரியன் லக்னத்தில் இருக்கும்போது நீங்கள் கூடுதல் கவனம் விழிப்புணர்வுடன் இருக்கணும். பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் எந்த கிரகங்கள் லக்னத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் எந்த மாதிரியான குணங்கள் வரும், அந்த கா ஓவர் கான்ஃபிடென்ட் வரும், தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கும் எண்ணம் வரும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். மேச லக்ன ஜாதகர்களுக்கு சூரியனும் செவ்வாயும் லக்னத்தோடு தொடர்பு கொண்டிருந்தாங்கன்னா இந்த குணம் வரும். ஈவன்லி குரு லக்னத்தில் உட்கார்ந்திருந்தாலும் இந்த குணம் வரும். இவங்க ரெண்டு பேருமே லக்ன மூணு பேருமே லக்ன சுபர்கள் தான், சூரியன் செவ்வாய் குரு. ஆனால் தான்கிற எண்ணம் ரொம்ப வந்துடும். என்னை தாண்டி எதுவுமே இல்லை அப்படிங்கிறது மாதிரியான ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிடும். அதனால் இதில் சூரியன் செவ்வாயும் பாவக்கோள்கள் வேறு, குருவுமே ஒரு மாதிரி அகண்டாகாரத்தை கொடுக்கக்கூடியவர் தான். அப்போ இந்த அமைப்பு வந்து உட்காரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே இவர்கள் மற்றவர்களின் பேச்சுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பளிக்க மாட்டாங்க. இது இவங்களுக்கே பின்னாடி ரிவர்ஸ் ஃபயராக வரும். நம்மளே சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறதுங்கிற மாதிரியான வேலைகளை இது தரும். அதனால இதில் கவனமாக இருக்கணும். ரிஷப லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் சுக்கிரன் லக்னத்தில் உட்கார்ந்தாங்கன்னா இந்த குணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். சுக்கிரன் அங்கே ஆட்சி பெறுவார், சந்திரன் உச்சம் பெறுவார். அதுலேயும் வளர்பிறை பௌர்ணமிக்கு நிகரான சந்திரனெல்லாம் வந்து லக்னத்தில் உட்காந்துட்டா யார் பேச்சுமே கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றோம். ஸோ உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருந்து லக்னத்தில் சுக்கிரனும் சந்திரனும் உட்கார்ந்துருந்தாங்கன்னா அல்லது சுக்கிரனோ சந்திரனோ அமர்ந்திருந்தாலும் இந்த எண்ணங்கள் வரும். இந்த ரிஷப லக்னத்துக்கு மட்டும் புதன் லக்னத்தில் வந்து உட்கார்ந்தாருனாலும் இந்த புத்தி வரும், சூரியன் வந்து உட்கார்ந்தாலும் இந்த புத்தி வரும். இவர்கள் இந்த விஷயத்திலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். மிதுன லக்ன ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் புதன் அங்கேயே அமர்ந்தார் என்றாலும் குரு அங்கேயே அமர்ந்தால் என்றாலும் இவங்க மற்ற பேச்சை கேட்கவே மாட்டாங்க. மிதுன லக்ன ஜாதகத்துல லக்னத்துல குரு புதன் இருக்கிறவங்கள பாருங்க, உலகமகா அறிவாளிகள் மாதிரி பேசுவாங்க. உலகமகா அறிவாளிகள், எனக்கு எனக்கு தெரியாத விஷயமே எதுவுமே கிடையாது. ஆனா உண்மை என்னன்னா அவங்களுக்கு எல்லாமே அறகுறையா தான் தெரியும். நுனிப்புல் மேய்தல் என்பதில் ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. அந்த துளியுண்டு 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 எல்லா விஷயத்தையும் கற்று வச்சிருப்பாங்க. ஆனா எதுலையுமே ஆழமான புலமையோ நாலேஜோ இருக்கவே இருக்காது. மற்றவர்களை துளி கூட சட்டை செய்ய மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க. அதுதான் இவங்களுடைய பிரச்சனை. ஸோ நீங்க தான் கவனமா இருக்கணும். கடகலக்ன ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வலுப்பெற்ற நிலையில் குரு வலுப்பெற்ற நிலையில் லக்னத்தில் இருந்தார்னா இந்த எண்ணங்கள் வரும். மற்றவர்களை மதிக்காத தன்மை வரும். பாசிட்டிவான விஷயங்களும் நெகட்டிவான விஷயங்களும் கலந்ததுதான் ஜோதிடம். ரெண்டும் தான் இருக்கும். தண்ணீரை பிரித்து பாலை மட்டும் அருந்தும் அன்னப்பறவை போல நீங்க இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? நல்லவைகளை எடுத்துக்கொள்ளணும், கெட்டவைகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளணும். நம்மை மாற்றிக்கொள்வதன் மூலமாகவே மிகச்சிறந்த முன்னேற்றங்களை வாழ்வியலில் அடைய முடியும். அதுக்கு தான் இந்த விளக்கெல்லாம். சிம்மலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் அங்கேயே உட்கார்ந்தாருன்னா, ஏற்கனவே சிம்மலக்கணத்துக்கு அந்த தான்கிற எண்ணம், நான் தான் அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தியா இருக்கும். இதுல சூரியனும் வந்து உட்காந்துட்டாருன்னா ரொம்ப அதீதமா இருக்கும். கூடவே குரு சிம்மலக்கணத்துல உட்கார்ந்தாலும் இந்த எண்ணங்களும் குணங்களும் சற்று மிகுதியாக இருக்கும். புதனும் கூட அந்த எண்ணத்தை கொடுப்பார். அப்ப சிம்மலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் மூணு பேர், சூரியன், குரு, புதன். லக்னத்துல இருந்தா நான் தான் பெரிய ஆள், பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. தற்பெருமை ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். தன்னை பற்றி ரொம்ப உயர்வா நினைச்சுக்குவாங்க.
நீங்கெல்லாம் என்கிட்ட இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத ஆட்கள்ங்கிற மாதிரி மற்றவங்களை பார்ப்பாங்க. அந்த பார்வையிலே அலட்சியம் இருக்கும். நடை, உடை, பாவனை, செய்கைகள் அத்தனையிலே அலட்சியப்படுத்துவாங்க மற்றவங்க. இவைகள் மாற்றிக்கொள்ள வேண்டியதின் கட்டாயம் உண்டு. குறிப்பாக மற்ற லக்னங்களை விட சிம்ம லக்னக்காரங்க இந்த குணங்களை அதிகமாக மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் இங்கே உச்சம் பெறும் விதி கொண்டவருங்கிறதுனாலையும் புதன் லக்னத்தில் இருந்தாலும் சரி, குரு லக்னத்தில் இருந்தாலும் சரி, இந்த குணங்கள் அதிகமாக இருக்கும். எல்லா லக்னங்களுக்கும் பொது சூரியன் லக்னத்தில் வந்து உட்கார்ந்தாருன்னா இந்த எண்ணம் இருக்கும். மற்றபடி குருவும் புதனும் லக்னத்துல திக்பலம் பெறக்கூடியவர்கள்ங்கிற போது நிறைய லக்னங்களை குருவும் புதனும் தான் கெடுத்து விடுவாங்க. அதீத மேதாவிகள் அப்படிங்கிறது மாதிரி நடக்க வச்சு இவங்களை போட்டு குழப்பி விட்டுருவாங்க. துலா லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் சனியும் இந்த வேலையை ரொம்ப சிரமப்பட செய்யக்கூடியவர்கள். சுக்கிரன் சனி லக்னத்துல வலுத்து உட்கார்ந்தாங்கன்னா, சனியோ அல்லது சுக்கிரனோ வலுத்து உட்கார்ந்தா இவர்கள் மற்றவர்களை மதிக்கும் போக்கு ரொம்ப குறைவா இருக்கும். தெரிஞ்சதை பார்த்துக்கே அப்படிங்கிறப்போ ரொம்ப அலட்சியப்படுத்துவாங்க. விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இங்கே வலுப்பெற்றவர் என்றாலும் ராகுவும் கேதுவும் மறைமுகமாக மிக அதீத வலுப்பெறக்கூடிய இடம் இந்த வீடுங்கிறதுனால விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு செவ்வாய், ராகு அல்லது கேது லக்னத்தில் உட்கார்ந்திருந்தா இந்த குணங்கள் ரொம்ப மிகுதியா இருக்கும். குரு வந்து இங்கே உட்காரும் போது இந்த குணத்தை கொடுப்பாரு, புதன் உட்காரும் போது இந்த குணத்தை கொடுப்பாரு. ஸோ விருச்சிக லக்னம் இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கும்போது மற்றவர்களுக்கு செவி மடுத்து செவி கொடுத்து அவர்களின் கருத்துக்களை கேட்டறிதல் நன்று. தனுசு லக்ன ஜாதகத்திற்கு இயற்கையிலே அகண்டகாரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணு நெருப்பு லக்னங்கள்ங்கிறதுனால இவர்களே உலகின் வழித்தோன்றல்களாக இருக்கக்கூடியவர்கள்னு தங்களை நினைச்சுக்கிட்டு அது மாதிரி நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ தனுசு லக்னத்துல குரு, சூரியன் இவர்கள் இருவரும் அமரும் போதும் புதன் லக்னத்திலே அமரும் போது இந்த அகண்டாகாரங்கிறது ரொம்ப அதிகமாயிடும். லக்னாதிபதி தான் வலுவாக தான் இருக்காரு, ஆனா குடும்பத்தை மதிக்க மாட்டார், பண விஷயத்துல தப்பு தப்பா முடிவெடுப்பார், யார் அறிவுரை சொன்னாலும் கேட்க மாட்டார். இதெல்லாம் நெகட்டிவ் பலன் இல்லைங்களா? இங்கே மனித சமுதாயம் என்பது கூடி வாழ்வதற்காகவே படைக்கப்பட்டது. தனித்தனியா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தீவுல வாழ்றதுக்கு படைக்கப்படவில்லை. அப்ப மற்றவர்களின் அறிவுரைக்கும் செவி ச மடுக்கிறது, செவி சாய்ப்பது, அதை கன்சல்டிங் பண்றது, கன்சிடர் பண்ணி அதன்படி முடிவுகள் எடுப்பது தான் வாழ்வியலின் தத்துவமாகும். இன்னைக்கு ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்னு ஒரு பத்து பேர் எதுக்கு வச்சிருக்காங்க ஒரு பெரிய கம்பெனியில? முதலாளி ஒரு ஆள் தானே இருக்கார், எதுக்கு பத்து டைரக்டர்ஸ்? ஒருத்தருடைய கருத்தும் இன்னொருத்தருடைய கருத்தும் ஒத்து போகும்போது அந்த கம்பெனி வளர்ச்சி அடையுங்கிறதுக்காக தான். ஒரே ஆள் இண்டிவிஜுவலாக எல்லா முடிவும் எடுத்தா நாலு முடிவு நல்லா இருந்தா ஆறு முடிவு தப்பா இருக்கும், கம்பெனி வீணா போயிடும். தனி மனித வாழ்க்கைக்கும் இது பொருந்தும். நீங்கள் வாழ்வியலில் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவுகளுக்கு உங்க குடும்பத்தாரனுடைய கருத்து மிகவும் அவசியம். நான் வச்சதுதான் சட்டம், நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கிற போக்குல போகக்கூடிய மனிதர்கள் நீண்ட காலம் நன்றாக இருந்ததாக சரித்திரம் பூகோளம் கிடையாது.
மகர லக்ன ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் இங்கே வலுத்த கிரகம், சனி இங்கே வலுத்த கிரகம்ங்கிறதுனால இவர்களுடைய ஜாதகத்தில் சனியோ செவ்வாயோ லக்னத்தில் அமரும் போது இந்த தான் தோன்றித்தனமான போக்கு மிகுதியாக இருக்கும். என்னை தாண்டி இந்த உலகத்தில் ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரியான எண்ணங்களும் சிந்தனைகளும் உங்களுக்கு வரும். இங்கே சூரியனும் அந்த வேலையை செய்வார், புதன் வந்து உட்கார்ந்தாலும் செய்வார். குரு உட்காரும்போது செய்யறதில்லை, ஏன்னா இங்கே ஒரு ஆல்ரெடி நீச்சம் திக்பலம் மட்டும்தாங்கிறதுனால அவ்வளோ பவராக இருக்கார். அப்போ மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், சூரியன், சனி, புதன் இந்த நாலு பேர் அந்த வேலையை செய்வாங்க. கும்பலக்கண ஜாதகர்களை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி சனி பகவான் அதாவது முசட்டுத்தனத்துக்கும் பிடிவாதத்துக்கும் பேர் போனால் லக்னத்துல சனி உட்கார்ந்தாருன்னா இவர் யாரும் கிட்டேயே போக முடியாது. கிட்டத்தட்ட இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் உட்காரும் போது அதே குணங்கள் அப்படியே வெளிப்படும். புதன் உட்காரும்போது ஒரு மாதிரி சாஃப்ட்டும் எதுவும் கலந்து தான் இருக்கும். அப்போ கும்பலக்கணத்தை கெடுப்பது சனியும் சூரியனும் தான். லக்னத்துல வந்து உட்கார்ந்தாங்கன்னா நீங்க யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் சொல்றதான் செய்வேன், நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் தான் அவங்க வாதிடுவாங்க. வாதாடும் திறமை கொண்ட லக்னம் கும்பம். காற்று லக்னம் இல்லைங்களா, ரொம்ப வாதம் எதிர்வாதம் பண்ணுவாங்க. மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இங்கே ஆட்சி பெற்ற நிலையிலும், புதன் நீச்சம் பெற்ற நிலையிலும், சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையிலும் இந்த குணங்களை எடுப்பாங்க. ஆனா இவங்க ஒரு மாதிரி ரிசர்வ்டு டைப். மற்றவங்கள்ட்ட வாதம்லாம் பண்ண மாட்டாங்க, மற்றவங்களை மதிக்கவே மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. பேச்சுவார்த்தை நடத்தினா தானே பிரச்சனை, நான் பேச்சுவார்த்தையை நடத்த மாட்டேங்கிறது மாதிரி போயிடும். அப்போ உங்கள் லக்னத்தில் வலுப்பெற்ற கிரகங்கள் அமரும் போது தாந்தோன்றித்தனம், நான் மட்டுமே இந்த உலகம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணங்கள் வந்துடும். கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடிச்சு பூலோகம் இருண்டு போச்சுன்னு நினச்சிக்கிச்சும்பாங்க. அந்த மாதிரியான எண்ணம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. நான் முழிச்சிருந்தா தாயா உலகம், நான் கண்ணை மூடிட்டேன்னா உலகம் இயங்கலை, நின்று போச்சு, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி தன்னை சுற்றியே உலகம் இயங்குவதாக தற்பெருமை பேசிக்கொண்டு அனைத்து விதத்திலும் மற்றவர்களை உதாசீனப்படுத்திவிட்டு வாழ்வியலின் முன்னேற்றங்களை அதனால் தடை செய்யப்பட்டு குடும்பத்தாருடைய வெறுப்பையும் ஒரு காலகட்டத்தில் சம்பாரிச்சு நீ எக்கேடு கெட்டோ போயான்னு சொல்லி எல்லாரும் கை கழுவி விட்டு விடக்கூடிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. ஸோ அதனால் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்ததுன்னா குடும்பத்தாருடைய கருத்துக்களை கேட்டு பண விஷயத்தில் மிக முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது கவனத்துடனும் மற்றவர்கள் ஆலோசனையும் கேட்டு நடந்து கொள்வது உங்களுக்கு நன்று என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.